புக்கிட் பிந்தாங்கில் ஜாலூர் கெமிலாங்கை தலைகீழாக தொங்கவிடப்பட்ட மீண்டும் ஒரு புதிய சர்ச்சை. விசாரணையை தொடங்கிய போலீசார். மணற்காற்று புயலால் தாக்கப்பட்ட Phoenix நகர், மின் தடை மற்றும் விமான தாமதங்கள். 102 வயது ஜப்பானிய முதியவர் ஃபூஜி மலையேறி சாதனை. சிகாமாட்டில் மூன்றாவது முறையாக மீண்டும் சிறிய அளவில் நிலநடுக்கம். பயாலபாஸ் தகராறில் மனைவியை வெட்டிய பின் தன்னையும் வெட்டி கொண்ட கணவன். செல்காம் டிஜி பெர்ஹாட் நிறுவனம் CDNXT என்ற நீண்டகால முயற்சியை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் நோக்கம் 5000 மலேசிய இளைஞர்களை எதிர்காலத்திற்கு தேவையான AI தொழில்நுட்பம், தரவு மற்றும் பகுப்பாய்வு திறன்களுடன் உருவாக்குவதாகும். CDNXT மூன்று முக்கிய பகுதிகளை கொண்டுள்ளது. YTP எனப்படும் யங் டேலண்ட் புரோகிராம், யூனிகொனெக்ஸ் மற்றும் மாணவர் தூதர் திட்டம். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் திறந்து வைத்த இந்த நிகழ்வில் 3600 விண்ணப்பதாரர்களில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட 20 இளைஞர்கள் முதல்கட்ட YTP குழுவாக இணைந்தனர். இந்த முயற்சி AI native இளைஞர்களை உருவாக்கி மலேசியாவின் எதிர்கால டிஜிட்டல் பொருளாதாரத்தை முன்னெடுக்கும் என செல்காம் டிஜி கூறியது. நிறுவனத்தின் CEO Dato இட்ஹாம் நவாவி, இந்த திட்டம் மலேசியாவின் டிஜிட்டல் மாற்றத்தை முன்னெடுக்கும் புதிய தலைமுறை வல்லுநர்களை உருவாக்கும் என தெரிவித்தார்.
For the long term, look at if we do this program for the next 8 to 10 years, we value it. We value that investment alone at about more than 100 million. We value more than 100 million over the 10 years.
More than 100 million.
But if you count the multiplier effect, then there will be significantly more. We give the opportunity for the next 2 years. Then after that, they can spread their wings and do other things with other companies. So then what you see is then you have what we call it a multiplier effect will come. The skills that they learn here get them a better job, a new job, and then from that job, they even expand the economy from there. That's our aspiration. So we, of course, build the connectivity, we help build the technology, bring some innovation. We also want to help with the skills of expanding what we do as well. This investment will actually create a lot of jobs. It creates the economy. It creates the whole ecosystem to continue to thrive. Yeah? So what we do is there are functions inside the company, then they will be attached to that function. So they learn the practicality of using the technology. Okay, 5G AI is, for example, what you see inside there. But not the application using AI, but the connectivity is using 5G.
So that's why when we term it, we always term it to come together, because without 5G, AI don't have enough capacity.
5G AI உலகில் சிறந்து விளங்குவதற்கான திறன்கள் மற்றும் மனநிலையுடன் இளைஞர்களை மேம்படுத்துவதன் மூலம் செல்காம் டிஜி மேம்பட்ட உலகளவில் போட்டித்தன்மை வாய்ந்த மற்றும் உள்ளடக்கிய ஒரு டிஜிட்டல் தேசத்தை உருவாக்க உதவுவதாக அவர் தெரிவித்தார்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, வசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
புக்கிட் பிந்தாங் பகுதியில் உள்ள வளாகம் ஒன்றில் ஜாலூர் கெமிலாங் தலைகீழாக தொங்கவிடப்பட்ட புதிய சர்ச்சை தொடர்பான விசாரணையை போலீஸ் தொடங்கியுள்ளது. 1963ஆம் ஆண்டு சின்னங்கள் மற்றும் பெயர்கள் சட்டம் மற்றும் சிறுகுற்றங்கள் சட்டத்தின் கீழ் விசாரணை துவங்கப்பட்டுள்ளதாக டாங்வாங்கி மாவட்ட போலீஸ் துணைத் தலைவர் நுசுலான் மொமாடீன் தெரிவித்தார். கொடிகளை இவ்வாறு தொங்கவிட்ட வளாக உரிமையாளர் மற்றும் சம்பந்தப்பட்ட தொழிலாளி மீது போலீசாரால் நேற்று வழக்கு பதிவு செய்தனர். இந்நிலையில் விசாரணை இன்னும் நடைபெற்று வருவதுடன் அது விரைவில் நிறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கிடையில் சம்பவத்துக்கான வீடியோ ஒன்று சமூக ஊடகங்களில் வைரலாக பரவியதால் நெட்டிசன்கள் பலர் கடும் எதிர்ப்புகளை வெளிப்படுத்தி வருகின்றனர்.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award-winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.
Johor சிகாமாட்டில் இன்று ரெக்டர் கருவியில் 3.2 அளவில் பதிவான சிறிய அளவிலான நிலநடுக்கம் மூன்றாவது முறையாக ஏற்பட்டது. காலை மணி 8:59 அளவில் அந்த நிலநடுக்கம் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக மெட் மலேசியா எனப்படும் மலேசிய வானிலைத்துறை அறிவித்தது. அந்த நிலநடுக்கத்தின் அதிர்வை ஜொகூர் மற்றும் பஹாங்கின் தென் பகுதியிலும் உணர முடிந்தது. நிலைமையை மலேசியா வானிலைத்துறை தொடர்ந்து கவனித்து வருவதாக எக்ஸ் பதிவில் மெட் மலேசியா பதிவிட்டது. ஏற்கனவே கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை மணி 6:13 அளவில் ரெக்டர் கருவியில் 4.1 அளவில் பதிவான நிலநடுக்கம் மற்றும் அதே நாளில் பத்துபஹாட்டில் காலை மணி 9 அளவில் ரெக்டர் கருவியில் 2.8 அளவில் பதிவான மற்றொரு சிறிய அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டது.
Malacca mall Lebuh Ayer Keroh மலாக்காவில் 27 31 August வரை நம்ம GM Indians பிரம்மாண்டமாக வழங்கும் Malacca global mega Deepavali expo. Wholesale விலையில் 80% வரையில் டிஸ்கவுண்ட். பெண்களுக்கான sari, kurta, kurtis, Punjabi suits, lehenga, ஆண்களுக்கான குர்தா, வேட்டி சட்டை, ஷெர்வானி என பாலிவுட், கோலிவுட் லேட்டஸ்ட் டிசைன்ஸ். அது மட்டும் இல்லைங்க, வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான ஃபுட் காத்திருக்கு. மலாக்கா மால் லெபு அயக்குரோ மலாக்காவில் தீபாவளி ஷாப்பிங் செய்ய திரண்டு வாருங்கள்.
சராவா பிந்துலுவில் 6 வயது சிறுமியை தெருநாய் கடித்ததை தொடர்ந்து ஏற்பட்ட ரேபிஸ் நோயினால் இறந்ததாக சராவா மருத்துவ இயக்குநர் டாக்டர் வெரோனிகா லூகா உறுதிப்படுத்தினார். தனது குடும்பத்துடன் ஒரு பண்ணையில் வசித்த அந்த சிறுமிக்கு ஜூலை 31ஆம் தேதி முதல் பல அறிகுறிகள் தென்படத் தொடங்கின. அச்சிறுமி தலைவலி, காய்ச்சல், கழுத்து வலி மற்றும் பசியின்மை ஆகியவற்றினால் பாதிக்கப்பட்டதாக டாக்டர் வெரோனிகாவை மேற்கோள் காட்டி போனியோப்போ செய்தி வெளியிட்டது. ஆகஸ்ட் 3ஆம் தேதி அந்த சிறுமி பிந்துலு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் அச்சிறுமி ஏரோபோபியா மற்றும் அதிகப்படியான உமிழ்நீர் சுரப்புக்கு உள்ளாகி பின்னர் மறுநாள் மரணமடைந்ததாக கூறப்பட்டது. இந்தோனேசியாவை சேர்ந்த அச்சிறுமியை வீட்டிற்கு வெளியே தெருநாய் ஒன்று கடித்ததாக விசாரணையில் தெரிய வந்தது. பின்னர் சராபா கால்நடை சேவைகள் துறை அந்த நாயை வெற்றிகரமாக பிடித்து அதற்கு ரேபிஸ் இருப்பதை உறுதிப்படுத்தியதாக டாக்டர் வெரோனிகா தெரிவித்தார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் South East Asia Deepavali festival and trade expo 3ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி செப்டம்பர் வரை சுத்ரா மால் ஜோபாரு ஜோரில் 10 ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். Food, panipuri, biryani, divine, Indian wedding, attire and accessories, sari, Bollywood, மண்ணின் மைந்தர்கள், மியூசிக் அண்ட் கல்ச்சர் என 10 ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். அதோடு பிரம்மாண்ட LED அரங்குகளில் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் போட்டிகள். Mega sale, mega discount. Sutera mall Johor Bahru ஜோரில்.
இன்று காலை பினாங்கு பயாலுப்பாசில் உள்ள தாமான் துனாசில் ஏற்பட்ட தகராறில் ஒரு பெண் தனது கணவரால் வெட்டப்பட்டதில் காயமடைந்தார். காலை 6 மணி அளவில் நடந்த இந்த சம்பவத்தில் அந்த சந்தேக நபர் பிறகு தன்னைத்தானே வெட்டி கொண்டதாக பினாங்கு தென்மேற்கு மாவட்ட போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் சசாலி அடாம் தெரிவித்தார். இந்த தம்பதியர் குறித்த சம்பவம் தொடர்பில் போலீஸ் துறைக்கு அவசர அழைப்பு கிடைத்ததை தொடர்ந்து பாதிக்கப்பட்ட இருவரையும் சிகிச்சைக்காக ஆம்புலன்ஸ் வண்டி மூலம் பினாங்கு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
சிலாங்கூர் புத்தாலிங் ஜெயாவில் உள்ள ஒரு முன்னணி வணிக வளாகத்தின் நுழைவாயிலில் யானை தந்தத்திலான பிடிக்கொண்ட கிரீஸ் கத்திகள் மற்றும் வனவிலங்கு பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த செயலை தடுக்கும் நோக்கில் வனவிலங்கு மற்றும் தேசிய பூங்காக்கள் துறை பர்ஹலித்தான் மற்றும் பொது செயல்பாட்டு படை PGA இணைந்து நடத்திய சிறப்பு சோதனையில் 2 வியாபாரிகள் கைது செய்யப்பட்டனர். முதல் இடத்தில் நடத்தப்பட்ட இந்த சோதனையில் மொத்தம் 10 கிரீஸ் கத்திகள் கண்டுபிடிக்கப்பட்டன என்று அறியப்படுகின்றது. சந்தேக நபர் வனவிலங்கு பாதுகாப்பு துறையின் செல்லுபடியாகும் உரிமத்தை வழங்க தவறியதால் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின்படி அனைத்து பொருட்களுமே பறிமுதல் செய்யப்பட்டன. இரண்டாவது சோதனையில் யானை தந்தம், காட்டு விலங்கு தந்தம் மற்றும் வனவிலங்கு எலும்புகள் என மொத்தம் 13,350 ரிங்கேட் மதிப்பிலான பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மேலும் அந்த இரு சந்தேக நபர்களும் தலா 10,000 ரிங்கேட் போலீஸ் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டனர். சட்டவிரோத வனவிலங்கு வர்த்தகம் குறிப்பாக யானை போன்று அழிந்து வரும் உயிரினங்களை நேரடியாக அச்சுறுத்துகிறது என்றும் இதுபோன்ற செயல்களை முற்றிலும் தவிர்க்க வேண்டும் என்றும் பெர்ஹலித்தான் இயக்குநர் general Dato Abdul Kadir Abu Hashim கூறினார்.
Sailaja Stretch Mark Lotion is enriched with safe and natural ingredients perfect for pregnant women and new mothers. It reduces the stretch marks, improves the skin textures, and keeps the skin nourished throughout this important phase of life.
கடந்த திங்கட்கிழமை ஹாபோப் எனப்படும் மாபெரும் மணற்காற்று புயலால் Phoenix நகர் தாக்கப்பட்டதை தொடர்ந்து கிட்டத்தட்ட அந்நகர் முழுவதுமாக மூடப்பட்டுவிட்டது. இதனைத் தொடர்ந்து இடியுடன் கூடிய மழை பெய்ததால் மரங்கள் சாய்ந்து மின்தடைகள் ஏற்பட்டதோடு மட்டுமல்லாமல் விமான போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. இப்புயலுடன் சேர்ந்து கடுமையான இடியுடன் கூடிய மழை ஏற்படும் அபாயம் இருப்பதால் தேசிய வானிலை சேவை மையம் ஓட்டுநர்களுக்கு எச்சரிக்கை விடுத்தது. இந்நிலையில் Phoenix ஸ்கை ஹார்பர் விமான நிலையத்தில் காற்றின் வேகம் 70 மைல் வரை எட்டியதால் அதன் இணைப்பு பாலம் ஒன்று சேதமடைந்தது என்றும் அறிவிக்கப்பட்டது. மேலும் விமான போக்குவரத்தில் 30 நிமிடங்கள் தாமதம் ஏற்பட்டதோடு 60,000த்திற்கும் மேற்பட்டோர் மின்சாரம் இன்றி தவித்தனர். இந்த மணற்காற்று புயல் வருவதை தொலைவில் காண முடிந்தாலும் அது நகரும் வேகம் அதிகமாவதால் தங்குமிடம் தேடுவதற்கு கூட சிரமம் ஏற்படும் என்று வானிலை நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர்.
102 வயதான ஜப்பானிய மலையேறி ஒருவர் அந்நாட்டின் ஃபூஜி மலையை ஏறியதன் மூலம் அம்மலையை அடைந்த உலகின் மிக வயதான நபர் என்ற பெருமையை பெற்றுள்ளார். கின்னஸ் உலக சாதனைகளை மேற்கோள் காட்டி துர்க்கியின் செய்தி நிறுவனம் இத்தகவலை வெளியிட்டுள்ளது. இருதய செயலிழப்பில் இருந்து மீண்ட பிறகு கொக்கிச்சி அக்குசாவா ஆகஸ்ட் 3ஆம் தேதி 3776 மீட்டரை கொண்ட ஃபூஜி சிகரத்தை அடைந்தார் என கின்னஸ் தனது வலைத்தளத்தில் பதிவேற்றம் செய்த அறிக்கையில் தெரிவித்தது. ஃபூஜி மலை என்பது ஜப்பானின் ஒன்ஷு தீவில் அமைந்துள்ள இன்னும் குமுறி வரும் ஆற்றலை கொண்ட ஒரு எரிமலையாகும். கொக்கிச்சி கிட்டத்தட்ட ஒவ்வொரு வாரமும் மலையை ஏறுவதோடு ஆக கடைசியாக தனது 96ஆம் வயதில் ஃபூஜி மலையை ஏறியிருந்தார். தற்போது மீண்டும் ஃபூஜி மலையின் சிகரத்தை அடைந்து சாதனை படைத்தது குறித்து அவர் தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியதோடு வழக்கத்தை விட இம்முறை வித்தியாசமான அனுபவம் பெற்றதாகவும் 3 நாட்களில் மலை உச்சியை அடைந்ததாக தெரிவித்தார். தனது 99ஆம் ஆண்டு பிறந்த நாளின் போது அவர் 1272 மீட்டர் உயரம் கொண்ட நபேவரியமா மலையை ஏறுவதில் வெற்றி பெற்றார்.